ஆற வச்சு மிக்சிலையோ அல்லது மெஷின்லேயோ கொடுத்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி சலிச்சு எடுத்து ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. இதை தினந்தோறும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கால் லிட்டர் தண்ணியில் போட்டு கஞ்சியாக காய்ச்சி ஒரு பிஞ்ச் உப்பு, ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் பானமாவோ அல்லது கஞ்சி ஃபார்ம்லேயோ தினந்தோறும் ஒரு இடை உணவு, அதாவது பதினோரு மணிக்கா இருக்கலாம், அல்லது காலை எழுந்த உடனே ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா டீ காஃபி பதிலா எதை குடிக்கலாம், அல்லது மாலையில் சோர்வாக இருக்கும் பொழுது இதை குடிக்கலாம். எப்போ குடித்தாலும் சரி தினமும் ஒன்று முதல் ரெண்டு முறை தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். இதுக்கு வந்து கால அளவு கிடையாது, நீங்கள் வருடம் முழுவதும் குடிச்சிட்டு வரலாம். குழந்தைகள்லேருந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ருமாட்டிசம்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்கனாலும் இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சுக்கோங்க. ஹெல்த் மிக்ஸ் நிறைய ப்ராடக்ட் வருது, அதெல்லாம் காசு போட்டு வாங்குறதுக்கு இது அஞ்சு பொருளும் நீங்கள் நூறு நூறு கிராம் போட்டு நீங்கள் செஞ்சீங்க, அரை கிலோ செஞ்சீங்களாலே அதிகபட்சம் ஒரு நூறு ரூபாவை தாண்டா. தேவையான நபர்கள் இந்த கஞ்சியாக செய்யும் பொழுது பால் பயன்படுத்தலாம், பசும்பால் பயன்படுத்தியும் நீங்கள் கஞ்சியாக செஞ்சுக்கலாம், மால்ட் மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன், உங்கள் ஸ்டைல் எப்படி வேணால் நீங்கள் செஞ்சுக்கோங்க.